புரியுதுங்களா?
இத்துணை அதிசயங்கள செய்யக்கூடிய அந்த பழனிமலை முருகன இப்படி வழிபடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் ஏதேனும் இருக்கா?
அம்மா நிறைய இருக்குல்லம்மா. பொதுவா வந்து பாருங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது எந்த கடவுளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ தன்னை தானே வருத்தி செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முறைகள் அப்படின்றது கிடையாது. இப்ப முருகன் கோயில்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னம்மா, வேல் குத்திப்பாங்க, அலகு குத்திப்பாங்க.
வேல் அலகு குத் ஆவ காவடி எடுக்கிறது.
ஆ காவடி காவடி வந்து ரொம்ப வலியான ஒரு விஷயம் இல்லம்மா.
ம்.
முதுகுல வந்து பாருங்க, இவ்ளோ பெரிய கொக்கி போட்டு ஒரு பெரிய பெரிய தேரே இழுப்பாங்க.
தேர் எடுத்து வ
அந்த அளவுக்கு தன்னை இவ்ளோ கொடுமைப்படுத்தி, தன்னை இவ்ளோ கஷ்டப்படுத்தி நேர்த்திக்கடன் செய்ற கடவுள் யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க.
முருகர்.
அம்பிகைக்கு வந்து நெருப்பு மிதிப்பாங்க. ஆனா, அதுல கூட மஞ்ச முழுசும் போடுவாங்க. அதனால அவ்ளோ கொடுமை இருக்காது. அவ்ளோ வலி இருக்காது.
ம்.
இத கொடுமைன்னு சொல்றத விட, அந்த அளவுக்கு கஷ்டமும், தன்னை வந்து ரணமாக்கிக் கொள்ளக்கூடிய வழிபாடும், நேர்த்திக்கடனும் எந்த கடவுளுக்கும் கிடையாது. ஆனா முருகனுக்கு உண்டு.
ம்.
எதனால முருகனுக்கு அப்படி செய்றாங்க? கலியுகத்துல கண்கண்ட கடவுளா முருகப்பெருமான் இருக்கான்.
முருகப்பெருமான்.
எதை கேட்டாலும் கேட்ட க்ஷணத்துல, கேட்ட மாத்திரத்துல, கேட்டதை இல்லைன்னு சொல்லாம, கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு மனசு அப்படின்றது முருகனுக்கு இருக்கு.